வீட்டில அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனி தாக்காரரை மட்டும் வாரிசு சொல்லலை நானும் வாரிசு சொன்னாங்க திராவிட வாரிசு சிலர் இருக்கிற மாதிரி திராவிட வாசி சிகரர் சொல்லி என்ற சூழ்நிலை கேட்டாலே எனக்கு எரியுது படத்திகிட்டே எரியுது அவங்களுக்கு எரிட்டணும்னா அது திரும்ப திரும்ப சொல்லி விட்டுருவோம் இன்னைக்கு எப்படி திராவிடத்தில் பேசிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பி ஒரு ராஜன் காலத்திலயும் நீதி கட்சியை குழி தோண்டி பாத காலத்தில ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிடி ராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பழனி ராஜன் அவர் வந்தார் இப்போ நம்ம கூட இருக்கார் நம்ம பழைய தாயணம் ஒருத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான பாதகங்களை வைக்கக்கூடிய நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்குறத அவரோட பலையினமாக ஆகி கூடாது இதுதான் இது நே சொன்னா அது அவருக்கே தெரியும் நம்மளுடைய எதிர்களில் வெறும் வாயம் மிகக்கூடிய விரோத ஆற்றல் பெற்று அவனுடைய அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அதன் அவலாக ஆகிவிடக் கூடாது என்பதை கடகத்திற்கு அறிவுரை வழங்கி திறக்காத பிடிஆர் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தையும் ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழக பிடி ராஜன் அவர்கள் குறித்த இந்த பாடு வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்று கருவணும் தனிப்பட்ட ஒரு மனிதனின் வரலாறு இல்லாம ஒரு நூற்றாண்டு வரலாறா நீதி கட்சியுடைய வரலாறா நீதி கட்சியுடைய முன்னோடிகள் நீதி கட்சி ஆட்சியுடைய சாதனைகள் சுயமரியாதை இருக்கணும்னு எல்லா தவற்றையும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சிக்கலாம் இப்படிப்பட்ட கருவூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாராக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படி இருக்கின்றவர்தான் பிடி அவர்கள்